எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் 2 டைப்ஸ் ஆஃப் உருளைக்கிழங்கு சிப்ஸு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு நல்ல கெட்டியான கிழங்கு வாங்கிக்கோங்க. மேட்டுப்பாளையம் கிழங்கு வாங்கிக்கணும். சிப்ஸு கிழங்குன்னு கேட்டாலே கடையில் கொடுப்பாங்க, அது வாங்கிக்கோங்க. அதில் நல்லா மண் இருக்கும். ஸ்வீட்டு பொட்டேட்டோவில் சிப்ஸு நல்லா வராதுங்க. உருளைக்கிழங்க தோல் எடுத்துட்டு நல்லா அலம்பிக்கோங்கங்க. இந்த சிப்ஸு சீவறதில் சிப்ஸு சீவுனிங்கன்னா உங்களுக்கு மெலிஸ் மெலிசாக அந்த உருளைக்கிழங்கு சீவல் கிடைக்குங்க. இதை அப்படியே நல்லா 2 டைம்ஸ் தண்ணியில் அலம்புங்கங்க. தென் அந்த தண்ணியில் அலம்பி வடிகட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுங்கங்க. அதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெய் சூடான உடனே எண்ணெயில் போட போகிறோம். இந்த மாதிரி எண்ணெயில் போடும்போது ரொம்ப கவனமாக போடணுங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அந்த எண்ணெயில் நீங்கள் பச்சை தண்ணியில் போட்ட அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸை போடுறீங்க. அப்போ எண்ணெய் அப்படியே தெளிக்கும். ஸோ பார்த்து கவனமாக பண்ணுங்கங்க. இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு எண்ணெயோட சூடு கம்மியாயிடுங்க. அப்போ இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு ஒரு தடவை பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு 8லேருந்து 9 நிமிஷம் ஆகுங்க. பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் நான். இது போட்டு எனக்கு ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ இன்னுமே ஆயின்ருக்கு. எனக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் எனக்கு நல்லா அந்த மொறுமொறு பதம் வந்தது. அந்த மொறுமொறு பதம் வரும்போது கொஞ்சம் நல்லாவே கலர் கொஞ்சம் லைட்டு ரெட்டாக சேஞ்ச் ஆகுங்க. அந்த டயத்தில் நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எண்ணெய் வடித்தட்டியில் போட்டுக்கோங்கங்க. இதுக்கு நான் காரம், உப்பு, பெருங்காயம் கலந்து ஒரு தட்டில் வச்சுருக்கேங்க. அதை அப்படியே இது மேலே தூவிட்டு நல்லா பெசரிட்டு அதை அப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், லேஸ் சிப்ஸ் மாதிரி தடியாக எப்படி உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், இதோட திக்னஸ்ஸே நல்லா தடியாக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சிப்ஸை நீங்கள் இதில் போட்டு எடுத்திங்கன்னா அது என்ன ஆகிடுதுன்னா, வெளியில் மொறுமொறுன்னு இருக்குது, உள்ளார சவக்குன்னு இருக்குது. இந்த மாதிரி சிப்ஸு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னாங்க, இதை நல்லா கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுடுங்கங்க. மூடி வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியிலேருந்து அதை வந்து வடிகட்டி வெளியில் எடுத்து வைங்கங்க. இப்போ இது சுடு தண்ணின்றதுனால என்னால் கை வைக்க முடியலங்க. அதனால தான் கரண்டியில் எடுத்து தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இது போடும்போதும் ரொம்ப கவனமாக போடணுங்க. அப்படி எண்ணெய் அப்படி முன்னாடி போட்டதை விட இது ரொம்ப தெறிக்குதுங்க. ஸோ பார்த்து போடுங்க. ஸோ எண்ணெயில் போட்டுட்டு நல்லா இதையும் 2 சைட்ஸு நல்லா பண்ணி எடுத்திங்கன்னா இது நல்ல ஒரு திக்காக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சிப்ஸ் பண்ணால் அந்த லேஸ் சிப்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம் பாருங்களேன், அந்த மாதிரி திக்கு சிப்ஸாக நமக்கு கிடைக்கிது. இதுவும் ஒரு தடவை பொரித்து எடுக்கிறதுக்கு 10 மினிட்ஸ் ஆகுதுங்க.
இதுவும் டுவர்ட்ஸ் the end வரும்போது உங்களுக்கு லைட் ரெட் கலரில் மாறுது. இதையும் எண்ணெய் வடிச்சிட்டு வடிதட்டியில் போட்டு காரம், உப்பு, பெருங்காயம் போட்டிருந்த பொடி இருக்குல்லங்க, அதை தூவி நல்லா பெசரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டிலே லேஸ் சிப்ஸ் மாதிரி ஒரு தடிமனான சிப்ஸு கிடைக்குது. ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Thank you.